சிறந்த தலைவர்கள் யார்? யார் தலைவர்களாக இருக்க விரும்புகின்றார்களோ அவர்களே தொண்டனாகவும் இருக்கட்டும். பிறரின் கால்களை கழுவி தொண்டாற்றிய இயேசு பெருமானைப் போல் தாழ்ச்சி நிறைந்தவன்தான் இன்றைய சமுதாய இல்லற துறவறத்திற்கு தேவை. அத்தகைய பணிவான மனநிலையை கொண்டவரே தலைவராக இருக்க ஆசைப்பட வேண்டும். தமிழ் புராணத்தை புரட்டும்போது மனுநீதி சோழன், சிபி சக்கரவர்த்தி, பாண்டிய மன்னன் போன்றவர்கள் தங்கள் ஆட்சியில் ஏற்பட்ட தான் அறியா குற்றத்தை பிறர் சுட்டி காட்டியபோது தன்னலமற்ற உறவு, பாசம் என தனது மகன் என்ற உரிமையை கூட பார்க்காது நியாயம் வழங்கிய நல் தலைவர்களுக்குத்தான் தலைமை பொறுப்பு தேவை. தனது ஆளுகைக்கு உட்பட்ட சிறு குழந்தையை கூட மதிக்கத்தக்க மனப்பான்மை உடையவர்கள்தான் இன்றைய திரு அவைக்கும் நாட்டிற்கும் உலகத்திற்கும் சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் நிறுவனங்களுக்கும் கல்வித்துறைகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் பெரிய தலைவர்களுக்கும் துறவரத்திலும் சரி இல்லறத்திலும் சரி தலைமை பொறுப்பு ஏற்கின்றவர்களுக்கும் தேவை. தான் என்ன நினைக்கின்றோமோ அதை மக்களுக்கு திணிப்பதை விட்டு விட்டு மக்களின் நிலை, மக்களின் மனப்பான்மை, சமுதாய சீரமைப்பு, மக்களின் ஒன்றுமில்லா நிலைக்கு தன்னையும் தன் பெருமையையும் பதவியையும் பணிய வைத்து தனது குறைபாட்டை சமுதாயம் சுட்டி காட்டினாலும் அதை பொறுமையாக ஏற்று மக்களின் நல்வாழ்விற்கு தன்னை எந்த இரவும் எந்த நேரமும் தனது ஒன்றுமில்லா நிலையில் தன்னை வரையறை கைவிட்டு மக்கள் வாழ்விற்கு எந்த ஒரு ஒதுக்கப்பட்ட கைவிடப்பட்ட யாரையும் புறக்கணிக்காமல் எந்த நேரத்தில் எந்த ஒரு சிறு குழந்தை கூட தன்னுடைய ஆதரவை தேடும் போது அதற்கு முன்னின்று செயல்படுகின்றவர்களே சிறந்த தலைவர்கள். அத்தகைய நிலையிலே அனைவரையும் ஏற்று எந்த சூழலிலும் தன்னை தொலைபேசியிலோ தன்னை மற்றவித தொடர்பிலோ அழைக்கின்ற எந்த சூழலிலும் உடனேயே அவன் அவனை அரவணைத்து மதித்து எல்லா சூழலிலும் ஒவ்வொருவரையும் மதிப்பு கொடுத்து உடுக்கை இழந்தவன் கைபோல எந்த நேரத்திலும் தனது பொறுப்புகளை கையளித்து வாழ்பவனே சிறந்த தலைவன்.
அத்தகைய சிறந்த தலைவன்தான் நம் நாட்டிற்கு தேவை. அப்படிப்பட்ட சிறந்த மனப்பான்மை உள்ளவர்களே தங்களுடைய பொறுப்பினை ஏற்று தலைவர்களாக வாழ முயற்சி செய்யுங்கள். நாட்டில் எங்கும் எதிலும் அத்தகைய சிறந்த தலைவனே நாட்டில் பிரதிபலிக்கப்பட வேண்டும். தலைவர்களாகிய நீங்கள் நல்ல தலைவர்களாக, சிறந்த தலைவர்களாக, மக்கள் விரும்பக்கூடிய தலைவர்களாக, எல்லா பணியிலும் ஈடுபடக்கூடிய சிறந்த தலைவர்கள் எங்கிலும் பிரதிபலிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நாட்டில் எச்சூழலிலும் எதிரிலும் வளர சிறந்த தலைவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க நாட்டுத் தலைவர்கள், வளர்க சிறந்த சமுதாயம்.